Hello friends, welcome to magalir ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுடிதாரோட கட்டிங் வீடியோ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அது கட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் லென்த்து, வேஸ்ட் ரவுண்டு, அடுத்து ஹிப் லென்த்து, ஹிப் ரவுண்டு எல்லாமே தனித்தனியாக வந்து ஃபுல்லாக அளவு சுடிதார் இல்லாமல் நியூவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே அளவெடுத்து மெஷர் பண்ணி எல்லாமே செப்ரேட் பாக்ஸாக வந்து போட்டு எப்படி வந்து கட்டிங் வந்து மார்க் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்குரிய ஸ்டிச்சிங் வீடியோ வந்து தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் ஜாயின் பண்ணும். புதுசாக பழகுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பார்க்குறதில்ல, பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. நாங்கள் எந்த அளவுக்கு வந்து வீடியோவை ஷார்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்டாக தான் கொடுக்குறோம். இதுக்கு மேலே ஷார்ட்டாக கொடுத்தோம்னா புதுசாக தச்சு பழகுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து புரியவே ஆரம்பிக்காது. என்னடா இடையில என்னவோ பண்ணியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்காது. அந்த ஒரே ரீசனுக்காண்டி தான் டைமிங் பரவாயில்லன்னு ஓரளவுக்கு நம்ம வீடியோ வந்து லென்த்தாக கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ நம்ம லைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் ஒன்று போல் ஈவனாக ஜாயின் பண்ணிக்குவோம். இதில் மெயின் பாயிண்ட் நோட் பண்ண வேண்டியது அது மட்டும்தான். கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சுருக்கம் வந்து வராது. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்போம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மடிச்சு அடிக்கிறதுக்கு லைனிங்கை இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மடிப்பாக மடிச்சு அடிச்சிருங்க. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏற்கனவே வந்து டிசைன் இருக்குது, அதிலே வந்து மடித்து அடிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம மடிச்சு அடிக்க தேவையில்லை. அடுத்து நெக் பீஸு, இது எதுக்கு தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஒரு சில சுடிதாரில் இல்லை வீடியோஸில் வந்து நீங்கள் வந்து கவனிச்சிருப்பீங்க, இந்த கழுத்து பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அட்டா மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற லைனிங் துணியிலே வந்து நம்ம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் அந்த ஷோல்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இறங்கிக்கிட்டே போகும். இது மாதிரி நீங்கள் லைனிங் தச்சு நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஷோல்டர் வந்து இறங்காது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நெக்கு வந்து அந்த டிசைன் என்ன டிசைன் கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறனால உங்களுக்கு நெக்கோட டிசைன் வந்து அப்படியே பக்காவாக செட் ஆயிரும். இது எப்படி ஸ்டிச் பண்ணுறது நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது அந்த கட்டிங் வந்து எப்படி எடுக்கணும், நம்ம லைனிங் துணியில் எப்படி மடித்து வச்சுருக்கோமோ அதே மாதிரி மடித்து வச்சுட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டுட்டு அதே டிசைனை அப்படியே வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த டிசைன் வந்து வந்துடும்.
ஃபஸ்ட்டு கார்னர் மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அப்புறம் குட்டி குட்டி ஸ்நாச் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் திருப்பி அப்படியே நம்ம தச்சு வச்சுருக்க துணியோடு வந்து நம்ம ஜாயின் பண்ணிட வேண்டியதான். இப்போ குட்டி குட்டி ஸ்நாச் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பி அமுக்கு தையல் வந்து அடிச்சிடலாம். இந்த குட்டி குட்டி ஸ்நாச் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு திரும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னடா திரும்பணும் அடிக்கணும்னு சொன்னாங்களே அடிக்க காணாமேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. நம்ம ஃப்ரண்ட் பீஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதோட ஷோல்டரோட நம்ம மேட்ச் பண்ணி, அதாவது அதுக்குள்ளே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணல என்ன ஆகும்னா ஷோல்டர் வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், கீழே இறங்கவே இறங்காது. அதனால் இப்போதைக்கு ஃப்ரண்ட் பீஸை வந்து நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா பா டிசைன் கொடுத்துருக்கோம். இதுக்கும் அதே மாதிரி கிளாத் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். எப்படி அந்த இது எடுத்தோமோ அதே மாதிரி தான் ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டுட்டு நம்ம துணி எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சைடு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் திருப்பி அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணலாம். இந்த பா ஸ்டிச் பண்ணையில் என்ன பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஸ்டேஜில் கரெக்டாக நிப்பாட்டி, அதாவது அந்த எட்ஜில் நிப்பாட்டி அதுக்கப்புறம் நீங்கள் திருப்புங்க. அப்போ தான் வந்து அந்த பா வரும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ரவுண்டு வந்துடும், யூ மாதிரி ஒரு ரவுண்டு வந்துடும். அது வரக்கூடாது அப்படின்னா நேராக வந்து ஊசி அதிலே நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்புனீங்க அப்படின்னா அந்த ஷார்ப்பு எட்ஜு வந்து உங்களுக்கு ஈவனாக வந்துடும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து லைனிங் வந்து ஜாயின் பண்ணிடலாம். இதிலே வந்து டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பா மாதிரியே இருந்தனால தான் அப்படியே ஒரு நெக் டிசைன் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வேறு ஏதாச்சும் டிசைன் வந்து எங்களுக்கு நல்ல நிறையா டிசைன் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக் பீஸுக்குன்னே தனியாக வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து போட்டு காமிச்சிடலாம். அதே மாதிரி எத்தனை பேர் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயும் அதே மாதிரி தான் ஒரு சைடு ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு இது மாதிரி நல்லா கையை வச்சு தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் வராது. சுருக்கம் இருந்துச்சுன்னா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடம் அப்படி புஃப்னு தூக்கிக்கிட்டே இருக்கும், அது அப்படியே நல்லாவே தெரியும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நுணுக்கங்களோட நம்ம மிஸ் பண்ணாமல் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஃபினிஷிங் கண்டிப்பாக வரும். ஒரு சிலர் யோசிப்பாங்க, அவங்க பண்ணுறதே தானே நம்மளும் பண்ணுறோம், அப்புறம் ஏன் நம்மளுக்கு வரமாட்டேன்னு யோசிப்போம். இது மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்டை மிஸ் பண்ணுறனால தான் நம்மளுக்கு டைலரிங் அவங்க பண்ணுற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுற இது நம்ம மிஸ்டேக் பண்ணுறனால நம்மளுக்கு ஃபினிஷிங் வந்து சரியாக வரதில்ல. அதனால் இது மாதிரி ஸ்டிச் பண்ணையில் அவங்க மாதிரி ஃபினிஷிங் வரணும் அப்படின்னா நீங்களும் குட்டி குட்டி நுணுக்கங்களை கூட கற்று வச்சுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டிச் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபினிஷிங் வரும்.
இது நீங்கள் கேட்கலாம், இதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து இதுக்குன்னு நிறையா லேஸெல்லாம் விற்கிது, அதை வாங்கி ஸ்டிச் பண்ணிடலாம். எப்போதுமே மேக்ஸிமம் நம்ம தச்சு பழகையில் காசை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதிலே எப்படி பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணலான்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காண்டி தான் ஒரு சின்ன டிப்ஸ் அது. நீங்கள் நினைக்கலாம் இதுக்குன்னு லேஸ் பேப்பர் நிறையா விற்கிது, வாங்கி ஸ்டிச் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்காங்க. லேஸ் பேப்பர் வச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி அட்டை மாதிரி மொட மொடன்னு இருக்கும். அது ஒரு சிலருக்கு வேர் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் அதை உள்ளார வச்சு ஸ்டிச் பண்ணையில ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி கிளாத் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாகும். அதே மாதிரி அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சேவ் ஆகும். அந்த பத்து ரூபாயில் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு கேட்குறவங்களும் இருக்காங்க, புரியுது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சே சேர்த்து வைக்கிறனால தான் நம்மளுக்கு அது ஒரு பெரிய பெனிஃபிட்டை தரும். ஸோ எப்போதுமே சின்ன சின்ன விஷயங்களை கூட சேவ் பண்ண கற்றுக்கோங்க. இப்போ பைப்பிங் கொடுத்துர்லாம். பைப்பிங்க்கு கண்டிப்பாக கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது பா மாதிரி வரனால கிராஸ் பீஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெண்டெல்லாம் கரெக்டாக வளைஞ்சு வரும். எவ்வளோ சின்னதாக உருட்ட முடியுமோ அந்தளவுக்கு சின்னதாக உருட்டணும். இப்போ நம்ம ஒரு சைடு ஸ்டிச் பண்ணாச்சு. குட்டி குட்டி ஸ்நாச், அதாவது அந்த எட்ஜிலலாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிளாத் உங்களுக்கு ஈஸியாக திருப்பி வரும். பாருங்கள், எந்த அளவுக்கு சின்னதாக பொடிசாக வந்து பைப்பிங் வைக்க முடியுமோ அந்தளவுக்கு பொடிசாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த கார்னரில் கண்டிப்பாக தூக்கக்கூடாது. தூக்குச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக அசிங்கமாக தெரியும். அது தூக்காமல் சின்ன சின்ன நுணுக்கங்களை கட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கற்று வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு. எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நம்மளுக்கு ஈஸியாக வந்துடுங்க. என்ன ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன நம்மளுக்கு வர மாட்டேன்னு சொல்லி யாருமே ஒதுக்கிறாதீங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபினிஷிங் சூப்பராக வரும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அமுக்கு தையலை வந்து கொடுத்துர்லாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெக் பீஸ் வந்து தூக்கிகிட்டே இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஷோல்டர் வந்து அந்த லைனிங்குள்ளே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதனால் என்ன ஆகும்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஷோல்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இறங்காது. ஒரு சில நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மேலே இழுத்து இழுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி வரக்கூடாதுன்னா இது மாதிரி பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸை ஜாயின் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் வந்து இறங்கவே இறங்காது. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அந்த அமுக்கு தையல் வந்து அடிச்சிடலாம். இல்லை அப்படின்னா அந்த துணியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூக்கிக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக அந்த பெண்டு எப்படி வருதோ அதே மாதிரி கொண்டு போங்க. அதே மாதிரி கிளாத் அந்த சைடு ஆப்போசிட் சைடு வந்து தெரியக்கூடாது. அதனால் எந்த அளவுக்கு திருப்பி அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு திருப்பி அடிச்சிருங்க.
ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வீடியோ வந்து எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்ட முடியுமோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்டி தான் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதனால் மேக்ஸிமம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பாதியிலே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணிடலாம். அதாவது இந்த கீழே வந்து மடித்து அடிச்சிடலாம். இப்போ இன்னொரு அமுக்கு தையலும் போட்டாச்சு. இப்போ ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டிசைன் வேணும்னா நீங்கள் டிசைன் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து நார்மலாக ஜஸ்ட் ஒரு என்ன நெக்குக்கு கொடுத்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பைப்பிங் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் மொதல் லைனிங் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து வீடியோவில் ஸ்கிப் பண்ணியாச்சு. ஏன்னா டைம் ரொம்ப அதிகமாக நிறைய பேர் பார்க்குறதுல அந்த ஒரே ஒரு ரீசன்காண்டி மட்டும்தான் எவ்வளோ ஷார்ட்டாக போட முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக போட்டிருக்கோம். இப்போ பைப்பிங் வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு சைடு வந்து நம்ம மடித்து அடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சின்னதாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக உருட்டுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். எல்லாமே ஒரே ஷேப்பாக இருக்கும். இப்போ நெக்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக இருக்குது. அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் அதே சைஸ்க்கு வச்சிங்க அப்படின்னா எல்லாமே ஒன்று போல் ஈவனாக மேட்சிங்காக இருக்கும். இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஸ்லீவ்லேயும் ஃபுல்லாக வந்து நீங்கள் பைப்பிங் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஸ்லீவை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குடஞ்சி வெட்டணும். குடஞ்சி வெட்டுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே முன்பக்கம் வர மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு முன்பக்கம் அந்த சுருக்கம் வர்றது வராமல் இருக்கும். அதே மாதிரி அந்த குடஞ்சி வெட்டுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அந்த ரெண்டு இதையுமே குடஞ்சி வெட்டின அந்த பீஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்த்து வச்சு பார்த்திங்கன்னா ஒரு லீஃப் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு கால் இன்ச்சில் மட்டும் கட் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம சுடிதாரோட ஜாயின் பண்ணிடலாம். எப்போதுமே ஷோல்டர்லேருந்து ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒன்று போல் ஈவனாக வந்து முடியும். ரெண்டு ஸ்டிச் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கீழே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்து மேலேருந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம்.
இதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டிச் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துக்கோங்க. ஸ்லீவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாப்பை வந்து எல்லாமே ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது சைடு மட்டும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையோட சுற்றளவு மெஷர் பண்ணி அதிலிருந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லியிருக்கோம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஹிப் லென்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம். அந்த ஒன்றரை இன்ச்சு மெஷர் பண்ணிவிட்டு அந்த ஒன்றரை இன்ச்சோட நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடு ஓப்பன் நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராஸாக கொண்டு போய் முடிச்சிருவாங்க. அது மாதிரி கிராஸாக முடிக்காதீங்க. முடிக்காமல் இது மாதிரி ஒன்றரை இன்ச்சு மெஷர் பண்ணி அந்த மெஷர் பண்ண இடத்துல கரெக்டாக தையலை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மடித்து அடிக்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரெடிமேட் ஃபினிஷிங் கண்டிப்பாக தெரியும். இப்போ நம்மளுக்கு வேஸ்ட் ரவுண்டு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம். அதை மெஷர் பண்ணி அந்த இடத்துல தையலை வந்து நம்ம கொண்டு வரணும். ஒரு ரெண்டு இல்லாட்டி மூணு ஸ்டிச் கொடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இது மாதிரி அந்த குட்டி குட்டி விஷயங்களை கூட நீங்கள் நோட் பண்ணிங்க. இப்போ யார் யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்க பாருங்கள். ஆம் கோல்ட்டாக கரெக்டாக நம்ம அந்த வீ ஸ்நாச் கட்டி கட் பண்ணியிருக்கோம், அந்த இடத்துல தான் ஸ்டிச்சிங் வருது. அதே மாதிரி அந்த ரெண்டு இன்ச்சு வேஸ்ட் ரவுண்டு வந்து கொடுத்துருந்தோம், அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அந்த பெண்டு வந்து வந்திருக்கு. இது மாதிரி குட்டி குட்டி ஸ்டெப்பு கூட நீங்கள் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சைடு ஓப்பன் வந்து சொன்ன மாதிரி ஈஸியாக மடித்து அடிச்சிடலாம். இந்த இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராஸாக கொண்டு போகாமல் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போயிட்டு ஒரு பாஸ் ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ரெடிமேட் ஃபினிஷிங் கண்டிப்பாக வரும். பாருங்கள், இது மாதிரி ஊசியை நிப்பாட்டி வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு ஆப்போசிட் சைடில் அப்படியே கண்டினியூஸாக ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. ரெண்டு இதுவுமே தனித்தனியாக ஸ்டிச் பண்ணாமல் இப்படி ஒரே இதாக ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சைடு அந்த ஓப்பன் வந்து ஒரு டிசைன் மாதிரியும் தெரியும். அதே மாதிரி ரெடிமேட் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஒரு சிலர் அந்த கிராஸாக கொண்டு போகிறேன்னு கொண்டு போவாங்க, மொத்த தையல் அந்த இடத்துல நிற்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி புஃப்னு தூக்கிட்டு இருக்கும். அது மாதிரி இல்லாமல் கரெக்டாக ஷேப்பாக வந்து இதை வந்து கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு சைடு அடித்தாச்சு, ஆப்போசிட் சைடும் அமுக்கு தையல் அடிச்சிடுங்க. இதே மாதிரி இன்னொரு பக்கம் அடிச்சிருங்க. அதே மாதிரி இந்த மெட்டீரியலை வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து எல்லாமே அவங்களே வந்து மடிச்சு அடிச்சிருக்காங்க, அதனால் நம்மளுக்கு தேவையில்லை. இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த மடிச்சு அடிக்கிறதையும் மடிச்சு அடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு லைக் பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சுடிதாரோட ஃபினிஷிங் வந்து இதுதான். எத்தனை பேர் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.